நம்ம இன்றைக்கி panda bears பார்க்குறதுக்காக தான் ஜூ வந்திருக்கோம். இந்த panda bears சூப்பராக வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டாக கொழு கொழுன்னு இருக்கும். இது சைனாலேருந்து ஃபெடெக்ஸ் ஃப்ளைட்டில் தனியாக வந்தது. அதுக்கப்புறமா இந்த வேனில் வச்சுட்டு வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த ஃப்ளைட்டே பார்த்தோன்னா பேண்டா எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அங்கேருந்து கொண்டு வந்த பேண்டாவை வந்து 3 மாதம் குவாரண்டைன் பண்ணி வச்சுருந்தாங்க. ஏன்னா குட்டியாக வந்தது. ஸோ அதுக்கு வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரேஞ்சர் ஆன்சைட்டிலாம் இருக்கும் அப்படிங்கிறதுனால வந்து தனியாகவே 3 மாதம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து பப்ளிக் வந்து அலோவ் பண்ணாங்க. இதை பார்க்குறதுக்கு தான் வந்து பயங்கரமான கூட்டம் போயிட்டுருக்கும். நம்ம வந்து இப்போ 3 மணிக்கிட்ட ஆகுது, அவ்வளோ கூட்டம். நம்மளே கிட்டத்தட்ட 1 மணி நேரம் வெயிட் பண்ணி தான் உள்ளே போனோம். கிட்ஸுக்கெலாம் பார்த்தா குட்டியாக அந்த பேண்டா மாதிரி ட்ரெஸ் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. சைனா வந்துட்டு யூஎஸோட ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்காக வந்து இந்த மாதிரி பேண்டாஸை வந்து அனுப்பிச்சி கொடுக்குறாங்க. பட் சும்மாலாம் அனுப்பிச்சி கொடுக்கல. ஒரு வருஷத்துக்கு வந்து இந்த ஜூவில் வந்து $1 மில்லியன் வந்து பே பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம பார்த்தோம்ல, இவ்வளோ தூரம் பெரிய ஒரு ஸ்பேஸ் நடந்து வந்து இப்போ வந்து இது கிளாஸ் ஸ்டோருக்குள்ளே தான் வச்சுருக்காங்க. அழகாக சாப்பிட்டுட்டு க்யூட்டாக இருக்குல்ல. இதுக்கு வந்து சவுண்ட்லாம் வந்து இருக்கக்கூடாதுன்றதுக்காக வந்து சவுண்ட் ப்ரூஃப் போட தான் செட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எத்தனை மானிட்டர் வச்சு வந்து பார்த்துட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். இவ்வளோ சூப்பராக வந்துட்டு ரொம்ப மானிட்டர் பண்ணுவாங்க இந்த பேண்டாஸ் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோ கேர்ஃபுல்லாக அவ்வளோ செலவு பண்ணி பார்க்குறாங்க. அவ்வளோ பெரிய இடம் வந்து ஆக்கியூபை பண்ணி இதை வந்து பார்த்துட்ருக்காங்க. இதுவுமே 5 to 10 years அக்ரிமெண்ட்டில் தான் இங்கே வந்து வச்சுக்க முடியும். இதுக்கு வந்து ஒரு குட்டி பிறந்தா கூட அந்த குட்டியுமே வந்து சைனாக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க.